வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா சம்பாவுக்கு ஏற்ற மாவட்ட வாரியாக நெல் ரகங்களை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு விவசாய சம்பந்தமான வீடியோக்கள் வேணுன்னா இந்த சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. அனைத்து விதமான விவசாயிகளுக்கும் இது ஒரு பயனுள்ள சேனலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா சம்பா சம்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது என்ன மாவட்ட வாரியாக நெல் ரகம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, ஒன்றும் இல்லை விவசாயிகளே, ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு மண் இருக்கும். அந்த மண் ஒரு கிளைமேட் அப்பப்போ மாறும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்துக்கு அந்தந்த நெல் ரகத்தை நீங்கள் போடும்போது தான் நீங்கள் அதிகப்படியான லாபங்களை வந்து நீங்கள் பெற முடியும். ஏன்னா அந்த ஏரியா கிளைமேட்டுக்கு அந்த நெல்லுகள் வந்து சூட்டபிள் ஆனால் தான் பூச்சிகள், புழுக்கள் இதெல்லாம் எதிர்ப்பு சக்தி ஆகி அந்த கிளைமேட்டு மண்ணுக்கு ஏற்ற நீங்கள் நெல்லை வந்து நீங்கள் சாகுபடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல மகசூல் தெரியும். இதில் நான் சில மாவட்டங்களுக்கு மட்டும் தனியார் நெல் ரகத்தை சொல்லியிருக்கேன். மற்ற மாவட்டத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து கவர்மெண்ட்டோட அப்ரூவ்டு விதை தான் சொல்லியிருக்கேன். தனியாரோட விதையை வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். சரிங்க, இப்போ வந்து மாவட்ட வாரியாக விதைகளை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேலூர் அன்று திருவண்ணாமலை மாவட்ட விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐஆர் இருபது, ஏடிடி நாற்பது, கோ நாற்பத்தி மூணு, கோ நாற்பத்தஞ்சு, அதே மாதிரி டிஆர்ஒய் ஒன்று, ஏஎஸ்டி பத்தொம்போது, சிஓஆர்ஹெச் டூ, வெள்ளை பொன்னி இதெல்லாம் வந்து நீங்கள் பயிரிடலாங்க. அதுபோல் காஞ்சிபுரம், திருவள்ளுவர் நீங்களாம் பார்த்தீங்கன்னா ஐஆர் இருபது, கோ நாற்பத்தி மூணு, ஏடிடி முப்பத்தொம்போது, நாற்பது, நாற்பத்தி நாலு, டிஆர்வி ஒன்று, ஏஎஸ்டி பத்தொம்போது, கோ ஆர்ஹெச் டூ, வெள்ளை பொன்னி இதெல்லாம் நீங்கள் பயிரிடலாங்க. அதுபோல் விழுப்புரம் மற்றும் கடலூர் ஐஆர் இருபது, கோ நாற்பத்தி மூணு, பிஒய் நாலு, ஏடிடி முப்பத்தெட்டு, ஏடிடி நாற்பத்தி நாலு, டிஆர்வி ஒன்று, அம்பாசமுத்திரம் பத்தொம்போது, கோ ஆர்ஹெச் டூ, வெள்ளை பொன்னி, பொன்மணி, என்எல்ஆர், பிபிடி, ஆங்கூர் சாதனா இதெல்லாம் பயிரிடலாங்க.
அதுபோல் அரியலூர், பெரம்பலூர், கரூர், திருச்சி மாவட்ட ம விவசாயிகளுக்கு ஐஆர் இருபது, கோ நாற்பத்தி மூணு, ஏடிடி நாற்பது நாற்பத்தி நாலு, டிஆர்வி ஒன்று, ஏஎஸ்டி பத்தொம்போது, வெள்ளை பொன்னி, பொன்மணி, அம்மன் பொன்னி இந்த நெல்லெல்லாம் நீங்கள் பயிரிடலாங்க. புதுக்கோட்டை மாவட்ட விவசாயிகளுக்கு ஐஆர் இருபது, கோ நாற்பத்தி மூணு, டிஆர்வி ஒன்று, ஏஎஸ்டி பத்தொம்போது, ஏடிடி நாற்பத்தி நாலு, கோ ஆர்ஹெச் டூ, வெள்ளை பொன்னி, பொன்மணி, என்எல்ஆர், பிபிடி, ஆங்கூர் சாதனா இதெல்லாம் நீங்கள் பயிரிடலாங்க. தஞ்சை, நாகை, திருவாரூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கு ஐஆர் இருபது, கோ நாற்பத்தி மூணு, ஏடிடி முப்பத்தெட்டு, ஏடிடி நாற்பத்தி நாலு, டிஆர்வி ஒன்று, ஏஎஸ்டி பத்தொம்போது, கோ ஆர்ஹெச் ரெண்டு, வெள்ளை பொன்னி, பொன்மணி, பிபிடி, என்எல்ஆர், ஆங்கூர் சாதனா இதெல்லாம் நீங்கள் வந்து பயிரிடலாங்க. மதுரை, திண்டுக்கல் மற்றும் தேனி மாவட்ட விவசாயிகளுக்கு ஐஆர் இருபது, கோ நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, ஏடிடி முப்பத்தெட்டு, ஏடிடி நாற்பது, ஏடிடி நாற்பத்தி நாலு, எம்டியு நாலு, டிஆர்வி ஒன்று, ஏஎஸ்டி பத்தொம்போது, கோ ஆர்ஹெச் ரெண்டு, வெள்ளை பொன்னி இதெல்லாம் நீங்கள் பயிரிடலாங்க. அதுமாரி நீலகிரி மாவட்ட மக்களுக்கு ஐஆர் இருபது, கோ நாற்பத்தி மூணு, டிஆர்வி ஒன்று, ஏடிடி நாற்பத்தி நாலு இந்த நெல்லை நீலகிரி மாவட்ட மக்கள் பயிரிடலாம். அதுமாரி ஈரோடு விவசாயிகள் ஐஆர் இருபது, கோ நாற்பத்தி மூணு மற்றும் நாற்பத்தாறு, ஏடிடி முப்பத்தொம்போது மற்றும் நாற்பத்தி நாலு, டிஆர்வி ஒன்று, வெள்ளை பொன்னி, பவானி ஆகிய நெல் ரகங்களை பயிரிடலாங்க. கோயம்புத்தூர் விவசாயிகளுக்கு ஐஆர் இருபது, கோ நாற்பத்தி மூணு, ஏடிடி முப்பத்தொம்போது, ஏடிடி நாற்பத்தி நாலு, எம்டியு நாலு, டிஆர்வி ஒன்று, ஏஎஸ்டி பத்தொம்போது, கோஆர்ஹெச் டூ, வெள்ளை பொன்னி, பவானி ஆகிய நெல் ரகங்களை பயிரிடலாங்க. தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாயிகளுக்கு டிஆர்வி ஒன்று, ஐஆர் இருபது, கோ நாற்பத்தி மூணு, எம்டியு நாலு, ஏஎஸ்டி பத்தொம்போது, ஏடிடி நாற்பத்தி நாலு மற்றும் ஏ ஏடிடி நாற்பத்தாறு, வெள்ளை பொன்னி, பவானி ஆகிய நெல் ரகங்களை பயிரிடலாங்க.
சேலம் மற்றும் நாமக்கல் விவசாயிகளுக்காக ஐயா ஐஆர் இருபது, கோ நாற்பத்தி மூணு, டிஆர்வி ஒன்று, டிபிஎஸ் ரெண்டு மற்றும் மூணு, ஏடிடி நாற்பத்தி நாலு மற்றும் நாற்பத்தாறு, அதுபோல் ஏஎஸ்டி பதினெட்டு பத்தொம்போது, எம்டியு அஞ்சு ஆகிய நெல் ரகங்களை நீங்கள் பயிரிடலாங்க. அதுபோல் கன்னியாகுமரி மாவட்ட விவசாயிகளுக்கு ஏடிடி முப்பத்தாறு, ஏஎஸ்டி பதினேழு, பிஎம்கே ரெண்டு மற்றும் மூணு, டிகேஎம் பன்னிரெண்டு ஆகிய நெல் ரகங்களை பயிரிடலாங்க. தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட விவசாயிகளுக்கு எம்டியு அஞ்சு, ஏடிடி முப்பத்தாறு, டிகேஎம் பன்னெண்டு, பிஎம்கே மூணு ஆகிய நெல் ரகங்களை பயிரிடலாங்க. ராமநாதபுர விவசாயிகளுக்கு ஐஆர் இருபது, கோ நாற்பத்தி மூணு, எம்டியு மூணு, ஏஎஸ்டி பத்தொம்போது, டிஆர்வி ஒன்று, ஏடிடி நாற்பத்தி நாலு, கோ ஆர்ஹெச் டூ, வெள்ளை பொன்னி ஆகிய நெல் ரகங்களை பயிரிடலாங்க. சிவகங்கை மாவட்ட விவசாயிகளுக்கு ஏடிடி முப்பத்தாறு, ஐஆர் முப்பத்தாறு, ஏடிடி முப்பத்தொம்போது, பிஎம்கே பிஎம்கே ரெண்டு மற்றும் மூணு, ஏடியு அஞ்சு, டிகேஎம் பன்னெண்டு ஆகிய நெல் ரகங்களை பயிரிடலாங்க. அதுபோல் கடைசியாக விருதுநகர் மாவட்ட விவசாயிகளுக்கு கோ நாற்பத்தி மூணு, டிஆர்வி ஒன்று, ஐஆர் இருபது, ஏடிடி முப்பத்தொம்போது மற்றும் நாற்பத்தாறு, கோ ஆர்ஹெச் ரெண்டு ஆகிய நெல் ரகங்களை பயிரிடலாம் விவசாயிகளே. சரி விவசாயிகளே, நான் எந்தெந்த மாவட்ட விவசாயிகள் என்னென்ன நெல் ரகத்தை பயிரிட்டால் அதிக லாபம் பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.